வணக்கம். நாடு முழுவதும் தற்போது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக பேசிக் கொண்டிருப்பது அமெரிக்காவிலிருந்து 21 மில்லியனுக்கும் அதிகமாக காசுகள் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அது இங்கிருக்கக்கூடிய வாக்காளர்களை மிகப்பெரிய அளவில் திருப்திப்படுத்துவதற்காக பாஜகவிற்கு கொடுத்ததாக தற்போது தெள்ள தெளிவாக வெளியாகி இருக்கிறது என்கின்ற செய்திகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக தற்போதைய அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அவர்கள் என்னுடைய நண்பர் மோடிக்கு 21 மில்லியன்கள் அங்கிருக்கக்கூடிய வாக்காளர்களை மிகப்பெரிய அளவில் தன்வசம் இருப்பதற்காக 21 மில்லியன் சுமார் 180 கோடி ரூபாய் இந்தியாவிற்கு செலவழிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இதற்கு முந்தைய 2 நாட்களுக்கு முன்னர் ட்ரம்ப் கூறும் பொழுது 21 மில்லியன் டாலர்கள் இந்தியாவிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் வெளியான உடனேயே பாஜக காங்கிரசிற்கு தான் இது சென்றிருக்கிறது என்றும் வாக்காளர்களை மிகப்பெரிய அளவில் தங்கள் வசம் கொண்டு வருவதற்காக 21 மில்லியன் US டாலர்கள் காங்கிரசிற்கு சென்றதாகவும் அவர்கள் மக்களை தன்வசம் இழுப்பதற்காக செலவிட்டார்கள் என்றும் அப்படி 21 மில்லியன் செலவிட்ட பொழுதும் காங்கிரசால் வெற்றி பெற முடியவில்லை என்றும் மிகப்பெரிய அளவில் ட்விட்டர்களெல்லாம் பேசிய அவர்கள் 2 நாட்கள் கழித்து ட்ரம்ப் தன்னுடைய நண்பர் மோடிக்கு அளித்ததாக கூறும் பொழுது பாஜகவினர் ஒட்டுமொத்தமாக வாயடைத்து போயிருக்கிறார்கள். இந்த 21 மில்லியன் டாலர்கள் எதற்காக செலவழிக்கப்பட்டிருக்கிறது, ஏன் செலவழிக்கப்பட்டிருக்கிறது என்ற கணக்குகள் கண்டிப்பாக வர வேண்டும். யாருக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற கணக்கும் வர வேண்டும். அதோடு மட்டுமல்லாது அதற்கு அடுத்த கட்டமாக 750 மில்லியன் டாலர்கள் USAID இந்தியாவிற்கு வந்திருக்கிறது. அது அனைத்து இருக்கக்கூடிய 7 திட்டங்களுக்காக செலவிடப்படுகிறது. இதில் குறிப்பிட்ட ஒரு சந்தேகம் என்னவென்றால் 7 திட்டங்களுக்காக 750 மில்லியன் செலவிடப்படுகிறது என்று சொல்லும் பொழுது எப்படி இந்தியாவில் கண்டிப்பாக இதே போன்ற அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பணங்கள் பாஜகவால் ஓட்டர்களை தங்கள் வசம் அல்லது தங்கள் பக்கம் இழுப்பதற்காக அவர்கள் பயன்படுத்தவில்லை என்பதற்காக என்ன ஆதாரம் இருக்கிறது என்கின்ற கேள்வியும் இதன் பின்னால் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 21 மில்லியன் டாலர்கள் வாக்காளர்களை தங்கள் வசம் திருப்பதற்காக அமெரிக்காவிலிருந்து மோடியினுடைய அரசாங்கம் பெற்றிருக்கிறது என்கின்ற செய்தியும் தற்போது மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இப்போது என்னவென்றால் வெளிநாட்டிலிருந்து இங்கே வரக்கூடிய அல்லது நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் விட்ட கதைகள், மோடி விட்ட கதைகளை பற்றி தான் இப்போது அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய நண்பர் ட்ரம்ப் என்று கூறிவிட்டு அங்கிருக்கக்கூடிய இந்திய அகதிகளை தங்கள் கையில் விலங்குகளை வைத்து விமானங்களில் அனுப்பக்கூடிய நிகழ்வுகளும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது.
அதுவும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாகி கொண்டிருக்கிறது என்கிறதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. என்னவாக இருந்தாலும் 21 மில்லியன் டாலர்கள் அல்லது 750 மில்லியன் டாலர்கள் இந்தியாவிற்கு வழங்கியதனை மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக வைத்திருக்கிறார்கள். எலான் மஸ்கினுடைய ட்விட்டர் பதிவிலிருந்து தெளிவாகிவிட்டது, இனிமேல் யுஎஸ்ஐடிலிருந்து இந்தியாவிற்கு பணம் அளிக்கப்பட மாட்டாது, அது ஒட்டுமொத்தமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியும் தற்போது வெளியே வந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பாஜகவிற்கு இது மிக மோசமான காலமாக இருக்கிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.